வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா A B C Agricultural Machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டு வெட்டு மிஷின் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து புது டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இது கவு லிஃப்டிங் மிஷின் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கவு லிஃப்டிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு டன் கெப்பாசிட்டி கொண்ட கியர் பாக்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழு அடி ஹைட் இருக்கும். ஏழு அடி ஹைட் இருக்கிறப்ப என்னென்னா நீங்கள் வந்து மாடும் இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குதிரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே வந்து டோட்டலாக வந்து ரோப் தான் கொடுத்துருக்கோம். ரோப் கொடுத்தனால என்னன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டன் வரலும் வெயிட் தாங்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நைலான் நைலான் பெல்ட் வந்துடும். நைலான் பெல்ட் வரும்போது என்னென்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஆறுநூறு கிலோ ஏழ்நூறு கிலோ மாடு இருந்தாலுமே நல்லா ஹெவியாகவே இருக்கும். இல்லை உங்களுக்கு நைலான் பெல்ட்டுங்கனால உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நல்லாவே லைஃப் நல்லா வரும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கியர் பாக்ஸு வந்து நம்ம ஹேண்டில் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அப் பண்ணீங்க அப்படின்னா அப் ஆகிருக்கு மேலே. அதே மாதிரி இதை அப் பண்ணிட்டு நிறுத்துனீங்க அப்படின்னா அது அப்படியே நின்றுக்கும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா கீழே டக்குன்னு இறங்காது, ஸ்லிப்பெல்லாம் ஆகாது. நீங்கள் தூக்கி நிறுத்துனீங்க அப்படின்னா அப்படியே தான் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து வீலில் வச்சு அப்படியே டோட்டலாக வந்து மூவ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் மூவ் பண்ணுறது, அதே மாதிரி சாயந்தரம் அரை மணி நேரம் மூவ் பண்ணுறது அப்படின்னு இது பண்ணோம் அப்படின்னா மாடு வந்து ரத்த ஓட்டம் வந்து இதாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் க்யூர் ஆயிரும். இது ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீஸ் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே வந்து எல்லாமே ரோலிங் வீல் வந்துடும். அதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, ஹேண்டிலாக இருக்குது. இது வந்து டிரான்ஸ்போர்ட்டும் ஈஸியாக எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். நான் பார்த்தோம் அப்படின்னா மில்கிங் மிஷினும் பண்ணிகிட்ருக்கோம். மில்கிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒன்று டு அஞ்சு மாடு வரல, ஒன்று டு பத்து மாடு வரல, ஒன்று டு இருபது மாடு, ஒன்று டு முப்பது மாடு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மாடு இரநூறு மாடு இருந்தாலுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மில்கிங் மிஷினில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொடுக்குறது எல்லாமே inbuilt oil pump. Inbuilt oil பம்புனா பம்புக்குள்ளேயே oil அட்டாச்சபிளாக வந்துடும். ஆயில் அட்டாச்சபிள் அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டர் ஆயில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கே அது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் பார்த்தீங்கன்னா அது நூற்றி நாற்பது எம்எல் ஆயில் தான் யூஸ் குடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு மாடு வரலும் கறந்துக்கலாம், ஒரு பத்து மாடு வரலும் கறந்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இன்பில்டு மாடலில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இன்பில்டு மாடல் போகிறப்ப என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸே இல்லை. நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் மாற்றினா போதும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது மில்கிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எஸ்எஸ் பக்கெட் கொடுத்துட்றோம். என்னென்னா அதிகமாக வந்து ஃபார்மர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ் தான் மில்கிங் மிஷின் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் என்னென்னா நம்ம கொடுக்குற பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி லாக் டைப் தான். ஈஸியாக வந்து லாக் பண்ணிக்கலாம். இது எங்கே வேணால் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் கேனாக வந்துடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மில்கிங் மிஷின்லேயும் நிறையா வெரைட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு full and full milking machine வந்து எனக்கு எஸ்எஸ் வேணும், ரொம்ப காஸ்ட்லியாக வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுப்போம். இல்லை நம்ம எம்எஸ்ல இதே போதுனாலும் பண்ணி கொடுப்போம். நம்ம எல்லா மாடலுமே கஸ்டமருக்கு என்ன கஸ்டமைஸ்டாக வேணுமோ அந்தளவுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் தமிழகத்தில். தமிழகம் அது இல்லாமல் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பெங்களூர் சைடு நிறைய மிஷின் அதிகமாக ஆர்டர் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. நம்ம நிறைய மிஷின் கொடுத்துட்டு தான் இருக்கோம் கண்டினியூவாக. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாப் கட்டரும் பண்ணிகிட்டு இருக்கோம். சாப் கட்டர் பார்த்தோம் அப்படின்னா ஹை ஸ்பீட் சாப் கட்டர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஹை ஸ்பீட் சாப் கட்டர் அப்படின்னா என்னென்னா மூணு ஹெச்பி சிங்கிள் ஃபேஸ் மோட்டர் வந்துடும். ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் வந்துடும். ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்மில் வந்து நம்ம நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஓல்டு சாப் கட்டர் தான் எல்லாமே வீல் டைப் சாப் கட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். அதோட வீல் டைப் சாப் கட்டரோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஆர்பிஎம் தான் அது ரன் ஆகும். நீங்கள் ஒன் ஹவருக்கு ஆறுநூறு கிலோ எழுநூறு கிலோ தான் வெட்ட முடியும். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹை ஸ்பீட் சாப் கட்டர் போகிறப்ப என்னென்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டன் கெப்பாசிட்டி கட் ஆகும். அதே மாதிரி இந்த ஹை ஸ்பீட் சாப் கட்டரில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கஸ்டமர் எனக்கு இன்புட் வந்து அதிகமாக போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஹை ஸ்பீட் சாப் கட்டரில் இன்புட் எப்போவுமே வந்து கம்மியாக தான் எடுக்கும், அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதான் நம்மளோட மிஷினுக்கும் மேன் பவருக்கும் ஈடே கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது high speed high speed chaff cutter. இந்த ஹை ஸ்பீட் சாப் கட்டர் போகிறனால என்ன ஆகுது அப்படின்னா, முன்னாடி வந்து ரெண்டு ரோலர் இருக்கும். நீங்கள் தட்டு உள்ளே கொடுக்குறப்ப என்னென்னா ரோலர் வந்து உள்ளே இழுத்து தான் நாலு பிளேடு வச்சு தான் வெட்டி வெளியில் வந்து உங்களுக்கு என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வெட்டிக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சாப் கட்டரில் வந்து ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நம்ம ஆட்டுக்கு வெட்டிக்கலாம், குதிரைக்கு வெட்டிக்கலாம். அதாவது கட்டிங் சைஸ் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். குதிரைக்கு வெட்டிக்கலாம், ஆட்டுக்கு பண்ணிக்கலாம், மாட்டு பண்ணைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இது தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கவு ட்ரிங்கிங் பவுலும் இருக்குது. நம்ம கவு ட்ரிங்கிங் பவுலும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பிசி மெட்டீரியல் இருக்குது. அந்த பிசி மெட்டீரியல் என்னென்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஆட்டோமேட்டிக் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு வந்து தீ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் பவுலே வச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இது நாம தண்ணி கொண்டு போய் ஊற்றுறது, அதுக்காக இது டைம் வேஸ்ட் ஆகாது. இதே வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் பவுலாக இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாடு மட்டும் தான் குடிக்கும், அதில் டிஷ்ஷும் பரவாது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கவு லிஃப்டிங் மிஷினு, அதெல்லாம் கவு மேட்டு, அது இல்லாமல் க்ரீம் செப்பரேட்ரு. நம்ம கஸ்டமைஸ்டாக கஸ்டமருக்கு என்ன வேணும் அவங்களோட ரெக்யூர்மெண்ட்டை சொன்னோம் அப்படின்னா நம்ம அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.